மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ.
ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் மதுரை மண்டல அலுவலக திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. ஆரப்பாளையம் அருகே நடைபெற்ற இந்நிகழ்வில் ரெப்கோ வங்கி தலைவர் மற்றும் ரெப்கோ வீட்டுவசதி நிறுவன இயக்குனர் சந்தானம், ரெப்கோ வங்கி மற்றும் ரெப்கோ நுண்கடன் நிறுவன இயக்குனர் மற்றும் ரெப்கோ வீட்டுவசதி நிறுவன தலைவர் தங்கராஜு ஆகியோர் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். தொடர்ந்து 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நுண்கடன் உதவித் தொகை மகளிர் சுய உதவி குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் 15 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வரும் மதுரை மண்டலத்தைச் சேர்ந்த சுய உதவி குழுக்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் ரெப்கோ நுண்கடன் நிறுவன மேலாண்மை இயக்குனர் ரவீந்திரநாத், ரெப்கோ வங்கி இயக்குனர் கனகவேல், ரெப்கோ நுண்கடன் நிறுவன துணை பொது மேலாளர் பொன்முருகன், உதவி பொது மேலாளர் சீனிவாசன், கிளை மேலாளர்கள் தண்டாயுதபாணி, முருகதாசன், ரமேஷ்குமார், சிவானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில் மதுரை மண்டல மேலாளர் கனகராஜ் நன்றியுரை நிகழ்த்தினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.